ஹாய்ங்க, இன்றைக்கி பிரண்டை எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ பிரண்டை நீங்கள் ஃபஸ்ட்டு வாங்கும்போது அதை க்ளீன் பண்ண ரெடி ஆகிட்டிங்க அப்படின்னா கையில் வந்து ஆயிலை கண்டிப்பாக அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா பிரண்டை வந்து நம்ம உரிக்கும் போது அது நல்ல ஒரு அரிப்பு இருக்கும். ஸோ அதனால் கையில் எந்த எண்ணெய் இருந்தாலுமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உரிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதில் வந்து நார் வரும். ஸோ ஒவ்வொரு கணுக்கிட்டையுமே ஒரு நார் வரும். நீங்கள் கடைகளில் வந்து பிரண்டை வாங்குறீங்க அப்படின்னா அது வந்து நல்லா கொழுந்தாக எடுத்துக்கோங்க. ஸோ நான் உரிக்கும் போதே உங்களுக்கு தெரியுது பாருங்கள், அதில் வந்து நாரே கிடையாது. ஏன்னா நீங்கள் ரொம்ப முத்தலாக இருந்தது அப்படின்னா நிறைய நார் வரும். ஸோ அதை நம்ம சமைச்சு சாப்பிடும்போது நாக்கெல்லாம் ரொம்ப அரிப்பாயிடும். அதனால் வாங்கும் போதே நல்லா கொழுந்தாக வாங்கிக்கோங்க. ஸோ கடைகளில் வந்து மேக்ஸிமம் கொழுந்தாக கிடைக்குது அப்படின்றது வந்து கஷ்டம்தான். ஏன்னா அவங்க எல்லாருமே வந்து அந்த முத்தலாவும் சேர்த்து தான் கொடுப்பாங்க. அதனால் பெஸ்ட் ஐடியா என்னென்னா, ஒரு சின்ன கணுவை வந்து வீட்டில் நீங்கள் நட்டு வச்சாலுமே அதுலேருந்து நிறைய பிரண்டை கிடைக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஒரு டப்பாவில் கொஞ்சமாக மண் போட்டு நீங்கள் ஒரு பிரண்டையை நட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு வீக்லி வீக்லி அது வந்து நம்ம சமைக்கிற மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ ஃபுல்லாக நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து எங்கள் வீட்டிலேருந்து பறிச்சது தான். ஸோ அதனால தான் இந்த அளவுக்கு நல்லா கொழுந்தாக இருக்குது. இல்லை அப்படின்னா ரொம்பவே ஹார்டாக இருக்கும், நிறைய நார் வரும். அவ்வளோதான். இதே மாதிரி தான் நீங்கள் வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு கையில் இந்த மாதிரி உடைக்கிறதுக்கு வரல அப்படின்னா குட்டியாக கத்தி வச்சு நல்லா அப்படியே ரெண்டு சைடுமே நார் வர மாதிரி எடுத்து கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிடுங்க. அவ்வளோதான். க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் நார்மலாக சமைப்பீங்க இல்லையா, ஸோ அதே மாதிரி பண்ணிக்கலாம். பிரண்டையை ஃபஸ்ட்டு நல்ல எண்ணெயில் தான் நல்லா வதக்கணும். ஸோ இது நல்லா வதங்கும் போது அதோட அந்த அரிப்புத்தன்மை போயிடும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக புளி கண்டிப்பாக சேர்த்துக்கணும். ஸோ சட்னி செய்கிறீங்க அப்படின்னா புளியும் சேர்த்துக்கணும். நல்லா நல்லெண்ணெயில் வதக்கணும். அப்போ தான் அதோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அப்புறம் மூட்டு வலி, முழங்கால் வலி இதெல்லாம் இருக்குது அப்படின்னாலுமே பிரண்டையை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஃபுல்லாக உங்களுக்கு க்ளீன் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள். இது நம்ம வீட்டிலேருந்தே எடுத்தது அப்படின்றதுனால நார் எதுவுமே வரல. அந்த ஓரங்களில் இருக்கிறது மட்டும்தான் வருது. ஏன்னா நம்ம கடையில் வாங்கினோம் அப்படின்னா அந்த சென்டர் பார்ட்டில் கூட நிறைய நார் இருக்கும். அவ்வளோதான், சூப்பராக க்ளீன் பண்ணியாச்சு. அப்புறம் வந்து பசிக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த பிரண்டையில் சட்னி, பிரண்டை இட்லி பொடி இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸோ அதில் ஏதாவது ஒன்று செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கட்டாயமாக நல்லா பசி எடுக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நிறையா பேர் பிரண்டை க்ளீன் பண்ண தெரில அப்படின்னு சொல்லிட்டு சமைக்காமல் இருப்பீங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு பாருங்கள். அழகாக எடுத்துடலாம். மறக்காமல் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க.
அவ்வளோதான், ஃபுல்லாகவே நம்ம வந்து க்ளீன் பண்ணியாச்சு. நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு பிரண்டை எடுத்தேன். ஸோ அதிலேருந்து நம்மளுக்கு எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு பாருங்கள். ரொம்பவே கம்மியாக தான் கிடைக்கும். ஏன்னா நிறைய இது நார் இருக்கனால வேஸ்ட் ஆகிடும். அதே சமயம் நம்ம வதக்கணும் அப்படின்னா அது இன்னுமே கம்மியாயிடும். ஸோ அதனால் ஒரு கட்டு வாங்குறீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்து வாங்கிக்கோங்க. இவ்வளோ க்ளீன் பண்ணதுக்கு இவ்வளோ கிடச்சிருக்கு. இதை வதக்கணும் அப்படின்னா இன்னுமே கம்மியாயிரும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு பிரண்டையை க்ளீன் பண்ணி அதில் சட்னி செஞ்சு சாப்பிடுங்க. Thank you.